ஓம் சாய்ராம். ஒரு பக்தர் பிரார்த்தனை செய்கிறார். அப்பா, வீட்டில் miss understanding, small small fight பெரிய பெரிய ஃபைட்டாக மாறுது, டென்ஷனான ஒரு அட்மாஸ்பியர் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறார். ஆனால் எல்லாருமே நல்லவங்க தான்ப்பா, ஆனால் சுச்சுவேஷன் தான் ஸ்பாயில் பண்ணுது. பாபா, என்னுடைய வீட்டில் பீஸ் வேணும், பீஸ்ஃபுல்லாக நான் வாழணும். அதற்கு பாபானுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்போம். அன்பு குழந்தையே, வீட்டில் காம்லெஸ் குறையுது அப்படின்னாலும் எவராலும் இல்லை, அது யாராலும் இல்லை, எனர்ஜி இன்பேலன்ஸினால தான் அது நடக்குது. I am aligning your home now. Your family bond, your family பாண்டை சாஃப்டாக மாற வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் மெல்ட் ஆகுது, லவ் ரிட்டர்ன் ஆகுது. உன் வீட்டுக்குள்ளார நான் அமைதி ஒளியை நான் எழு அனுப்புகிறேன், எழுப்புகிறேன். Very soon your home will feel warm again my child. ஒரு உண்மையான ஒரு நம்பிக்கையை நீ வைச்சிருந்தா, ஒரு அழகான ஒரு பொறுமையோடு நீ இருந்தேன்னா, உன்னுடைய கணவர், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய மாமனார் மாமியார் எல்லாரும் உன்னை மதிப்பாங்க. அந்த அளவுக்கு நான் உன்னை மாற்றுவேன். வீட்டில் எப்பவுமே ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையை நான் கொடுப்பேன். பயம் கொள்ளாதே, எப்பவும் உன்னுடைய நடு வீட்டில் நான் இருக்கிறேன். நீ கும்பிடும்போது உன்னை நான் பார்க்கிறேன், உன்னுடைய கண்ணீரை நான் பார்க்கிறேன், உன்னுடைய பிரார்த்தனையை நான் கேட்கிறேன். உன்னை உன்னை உன் குடும்பத்தை, உன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை நான் மாற்றுவேன், நல்லா மாற்றுவேன். நீ அழகாக ஜொலிப்ப, உன் குடும்பம் ஒற்றுமையாக மாறும். அல்லாஹ் மாலிக்.